ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சன்னதிக்கு இந்த ரோட்டால் தான் வந்திருப்பீங்களான்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தது ரோட்? அதாவது ஒரே குண்டும் குழியுமே இருந்திருக்கும். அதாவது எனக்கு சிறு சிறு கற்கள், சில இடங்களில் தோண்டின மாதிரி இடங்கள், விழுகிற மாதிரி தான் இருந்தது. ஒரு சிமுத் இல்லாமல் ரோட் இருக்குது. அதாவது போக்குவரத்து பயணிகள் அடியார்கள் இதால் காவடி எவ்வளவோ வந்தது. எவ்வளோ சிரமத்துக்குள்ளாகின நிலையில் எல்லோரும் கஷ்டப்பட்டுட்டோம். அதனால் தயவுசெய்து இதை பார்க்குற ஒவ்வொரு அடியார்களும் பிரதேச உறுப்பினர்களும் இதுக்கான தக்க நடவடிக்கை எடுத்து இந்த முதல்ல ரோட்டு போட இருந்தது திருப்ப சீர் செய்து தர வேணும். இல்லாட்டி போக்குவரத்து பெரிய கஷ்டமாக இருக்கும். முருக அடியார்கள் பெரிய வேதனைப்படுறார்கள். சில இடங்களில் ஒரே ஒரு மணம் ஒன்றும் அடிக்குது பாருங்க, எவ்வளவு அந்த கிடங்கு கிடங்கு மாதிரி இருக்குது. அடியார்ட்ட நலன் கருதி கட்டாயம் இதை செய்ய வேணும். ரோட்டு போடுற அபிவிருத்தி சபை மற்றது இதுக்கு பொறுப்பான எம்பி மேர் இதை கவனித்து இதை செய்திருந்தால் அதாவது புகழ்பெற்ற ஒரு கோயிலுக்கு போகிற பாதைன்றது மிக கவலைக்குரிய விடயம். சீக்கிரம் நீங்கள் செய்து தருவீங்களன்னு இந்த வீடியோ போடுறோம். பாருங்க, கஷ்டப்படுகிற மக்கள் எல்லாம் எந்த வாகனமும் போக இயலாத அளவுக்கு இந்த பாதை சீரில்லாமல் இருக்குது. இதை கவனத்தில் உரிய தரப்பு கவனத்தில் எடுத்து த தகுந்த நடவடிக்கை எடுக்க வேணுமென்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இதை அனைவற்ற வேண்டுதலாயும் இருக்கும். இதை குறிப்பிட்ட ஒரு சிலர் இல்லை, எல்லா அடியார்ட்டையும் இதை தயவு செய்து கவனத்தில் கொள்ளுங்க. Okay, bye.